வணக்கம் நண்பர்களே, நம்ம CURRENT AFFAIRS பார்த்துட்ருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆணையங்கள், அதாவது முக்கியமான commissions, government of Tamil Nadu form பண்ண முக்கியமான கமிஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லா பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு கமிஷன் போட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு, பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் மத்திய மாநில உறவுனா சர்க்காரிய கமிஷன், பூஞ்சை கமிஷன், அந்த மாதிரி நிறைய கமிஷன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா போடுவாங்க, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு போடுவாங்க. அதில் கரண்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கமிஷன் என்னங்கிறதா நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் டி வெங்கடேசன் கமிஷன், நீலகிரி கூடலூர் யானை மனித மோதல், மேன் அனிமல் கான்ஃப்ளிக்டில் யானைகளுக்கும் மனிதனுக்கும் மோதல். யானை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. அது நம்ம சவுத்தில் ஆரம்பித்து நார்த் ஈஸ்ட் வரைக்கும் அப்படியே ஃப்ரீயாக போயிட்டே வந்துட்டு இருக்கோம். யானை ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுச்சுன்னா அந்த காடே அழிஞ்சு போயிடும், மொத்தமாக எல்லாம் காலியாயிரும். அதனால ஒரு இடத்துல இருக்காது. யானை வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். போகிற வழியில் நம்ம தான் தண்டவாளத்தை போட்டு வச்சிருப்போம், ரோட்டை போட்டு வச்சிருப்போம், அதுக்கு தெரியுமா? அப்போது அடிபட்டுரும், இல்லை நம்மளோட ஏரியாக்குள்ளே வந்துடும் அது. அதனால் அந்த மாதிரி பிரச்சனை வரும். அது குறித்து ஆராயறதற்கு வெங்கடேசன் கமிஷன் அப்படின்னு சொல்லி போட்டுரும். அடுத்து கலையரசன், ஜஸ்டிஸ் கலையரசன் கமிஷன் பார்த்தோம்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 7.5% இடஒதுக்கீடு, அதுக்காக போடப்பட்ட கமிஷன் அவருடைய. அடுத்து ஜஸ்டிஸ் AK Rajan committee அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு குறித்து ஆராய போடப்பட்ட கமிட்டி. ஏன்னா நீட்லேருந்து விலக்கு வேணுங்கிறத நம்ம ரொம்ப வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜஸ்டிஸ் கே சந்துரு கமிஷன், நீங்கள் அவரை மூவியெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. ஜெய் பீம் படம் அவருடைய ஸ்டோரியை வச்சு எடுத்தது தான். ஜஸ்டிஸ் சந்துரு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். என்ன கமிஷன் பார்த்தோம்னா தமிழக பள்ளிகளில் சாதி வேறுபாடு களைவதற்காக வழிமுறைகளை வகுக்க சமீபத்தில் இவருடைய ரிப்போர்ட் வந்து அசம்பிளியில் பிளேஸ் பண்ணப்பட்டது, விவாதம் செய்யப்பட்டது. அப்புறம் கூர்நோக்கி இல்லங்கள், நம்ம மாஸ்டர் படத்தில் பார்த்துருப்போம், பவானி, அதாவது விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு அங்கே இருக்கிற அந்த பசங்களையெல்லாம் வச்சு ஒரு மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான கூர்நோக்கி இல்லங்கள் குறித்து ஆராய்வதற்காக அவரும் சந்துரு கமிஷன் அவரோட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரம்மி ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் ரம்மி விளாண்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு பல தற்கொலைகள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால ஆன்லைன் ரம்மி குறித்தும் ஆராய்றதுக்காக அவருடைய தலைமையில். அடுத்து ஜஸ்டிஸ் டி முருகேசன் கமிஷன் 2022-23 மாநில கல்விக் கொள்கை, அதாவது 2020 தேசிய கல்விக் கொள்கை வருது. இந்த தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா, அதை நம்ம தமிழ்நாட்டில் எப்படி நடைமுறைப்படுத்துவது அப்படின்னு ஆராயறதுக்காக போடப்பட்ட கமிஷன் தான் ஜஸ்டிஸ் டி முருகேசன் கமிஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் கமிஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு ரொம்ப கொடூரமான சம்பவம், ஸ்னைப்பர்லாம் வச்சு அட்டாக் பண்ணியிருப்பாங்க, மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அது குறித்து ஆராய்வதற்காக ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன். தூத்துக்குடி எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அமைதியாக போயிட்டு இருந்த மக்கள் ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து போராட்டம் நடந்தது. அதை மூடணும் அப்படிங்கிறதுனால சுற்றுச்சூழல் மாசுபாடு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு என்விரான்மெண்டல் ப்ரொடெஸ்ட் அது. ஸோ அதுக்காக போடப்பட்ட கமிஷன் தான் அருணா ஜெகதீசன் கமிஷன். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஜஸ்டிஸ் கோகுல்தாஸ் கமிஷன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் கரண்ட்ல இருந்தது தான். கள்ளக்குறிச்சி விசச்சாராய நிகழ்வு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப பேத்தட்டிக்கான ஒரு சம்பவம் அது. அதை குறித்து ஆராய்வதற்காக போடப்பட்டதான் கோகுல்தாஸ் கமிஷன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் என் ஆதிநாதன் கமிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கைதிகளை நல்லெண்ண அடிப்படையில் முன்னாடியே ஆயுள் தண்டனை கொடுத்து வச்சிருக்கவங்க உள்ளே போய் திருந்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சிலரெல்லாம் சில நிறைய கிரைம் எமோஷனல் கிரைமாக இருக்கும், திடீர்னு பண்ணியிருப்பாங்க, அவன் கொலை பண்ணுற அளவே இருக்கும், டப்புன்னு ஏதோ அவசரப்பட்டேன் பொருள் எடுத்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான கேஸ் எல்லாம் வந்து நல்ல அடிப்படையில் விடலாமா அப்படின்னு ஆராயிறதா ஜஸ்டிஸ் என் ஆதிநாதன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுல்தான் அகமது இஸ்மாயில் கமிஷன் பார்த்தோம்னா காவிரி டெல்டாக்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் பாதிப்பை ஆராய. காவிரி டெல்டால ஹைட்ரோ கார்பன் கிடைக்கும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதே டெல்டால தான் நெல் விளையுது, ஹைட்ரோ கார்பனை சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ அந்த இடத்துல எடுத்தா என்ன மாதிரி பாதிப்பு வரும்? அதுக்காக தான் ஜஸ்டிஸ் சுல்தான் அகமது இஸ்மாயில் கமிஷன். அடுத்து சிடி செல்வம் கமிஷன் எதுக்குன்னா காவல் ஆணையம், போலீஸ் கமிஷன், காவல்துறை மக்கள் உறவு, காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு நம்ம சொன்னா மட்டும் பத்தாது, அதை நண்பன் நம்ம காட்டணும்னா காவல்துறையில் என்ன மாதிரியெல்லாம் பண்ண, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல ஒரு பெஞ்சு போடணும், பார்த்தா உட்கார வச்சு பேச முடியும், நிறைய இருக்கு. அதுக்காக குறித்து ஆராயப்பட்ட கமிஷன் தான் சிடி செல்வம் கமிஷன். அடுத்து எம் சத்யநாராயணன் கமிஷன் அதுக்கும் பார்த்தீங்கன்னா புதிதாக திருத்தப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்கள் குறித்து ஆராய, ஐபிசி இந்த மாதிரி இருக்க சிஆர்பிசி இருக்கக்கூடிய குற்றவியல் சட்டங்களை எல்லாம் திருத்தி இந்தியில பேர் வச்சு விட்டாங்க. அப்போ நம்ம பேர் மட்டும்தான் வச்சிருக்காங்களா இல்லை உள்ள எது வகுப்பா வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகத்தான் எம் சத்யநாராயணன் கமிஷன் சொல்லி ஒரு கமிஷன் வந்து அவருடைய தலைமையில் ஒரு கமிஷன் போட்டிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் போட்டோம், இதை கேள்வியாக கேட்டு விட்டாங்க. தொடர்ந்து 2 எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் வந்திருக்கு. உதவி எண்கள், இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ், பெண்களுக்கான உதவி எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1091, 112, 181 இந்த மாதிரி 3 எண்கள் இருக்கு. ஏதாவது பிரச்சனைனா 3 எண்கள் அழைத்து நம்ம சொல்லலாம். அடுத்து குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா 1098, சைபர் கிரைம் குற்றங்களுக்கு 1930, 1930, தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஹைவேஸ்ல ஏதாவது பிரச்சனையா அப்போ நம்ம வந்து 1033, இந்திய தேர்தல் குறித்த இந்த எலெக்ஷன் சம்பந்தமான புகார்களுக்கு தேர்தல் டைம்ல நமக்கு வந்து அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. எலெக்ஷன்ல நடந்து முடிஞ்சது இல்லையா, 1950, 1950. அடுத்து ரயில்வே பார்த்தீங்கன்னா 139, ட்ரெயினில் எழுதி போட்டிருப்பாங்க 139 அவசரத்துக்கு அழைக்கவும் அப்படின்னு சொல்லி. அடுத்து தீயணைப்புத்துறை 101 எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ஃபயர் சர்வீஸு. விபத்து மருத்துவ அவசர ஊர்தி 108 ஆம்புலன்ஸுங்கிறது நமக்கு சொல்லவே தேவையில்லை, 108ங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. போதைப் பொருள் எதிர்ப்பு இது முக்கியமானது, 1933, 1933 சமீபத்தில் கூட போதைப் பொருள் சம்பந்தமான சம்பவங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அடுத்து பள்ளி மாணவர்கள் பிரச்சனை அப்படின்னம்னா 14417 அப்படிங்கிற நம்பரு. கடலோர பாதுகாப்பு கோஸ்ட் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா 1093. அடுத்து பேரிடர் காலம் எமர்ஜென்சி டைம்ல 1077. மூத்த குடிமக்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு பிரச்சனையா 14567 அப்படிங்கிற நம்பரு. சுற்றுலா விசாரணை எங்கேயா டூர் போகலாமா, எங்கே எப்படி இருக்கும் அப்படி சுற்றுலா சம்பந்தமான விசாரணைக்கு 1913. ரத்த வங்கி தகவல் சேவை, ரத்த வங்கி பிளட் பேங்க் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா 1910. மனச்சோர்வு மற்றும் தற்கொலை தடுப்பு, மனச்சோர்வு அடைஞ்சிருக்கமா, தற்கொலை எண்ணம் இருக்கா, உடனே என்ன ஃபோன் பண்ணி கேட்பாங்க. 104க்கு ஃபோன் பண்ணி நம்ம என்னென்ன ஆலோசனை, இலவசமாக ஆலோசனை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி 104 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதோட வந்து முக்கியமான எண்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.